Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு காரா பூந்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். தீபாவளி பலகாரமாக. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் கலருக்காக, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்காக, ஒரு கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்தியே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூந்தி பொரிக்கிற பக்குவத்துக்கு நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம். தண்ணி சேர்த்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திங்கன்னா தண்ணியாட்டம் ஆகிடும். இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். கட்டி இல்லாமல் இந்தளவுக்கு திக்னஸ்ஸாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாட்டம் இருந்தால் பூந்தி வந்து ஷேப் வராது. அதனால் கரெக்டான இது இருக்கணும். இந்த அளவுக்கு ஊற்றினோம்னா இப்படி உழுகிற மாதிரி இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் ஊற்றி பூந்தி பொரிச்சுக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும், நல்லா சூடாகணும். அப்போ தான் பூந்தி வந்து கிறிஸ்பியாக வரும். இதுக்கு நான் ஒரு பூந்தி பொரிக்கிறதுக்கு பூந்தி கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பூந்தி கரண்டி ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லை ஜல்லி கரண்டியில் கூட நீங்கள் ஊற்றலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சமாக எடுத்து மாவை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருந்தால் தான் இப்படி ஊற்றினோன்னு நமக்கு எலும்பி வரும். இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இல்லைன்னா இப்படி தட்டி கூட விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், இது பொரியட்டும். நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் நம்ம பொரிய விடணும். பாருங்கள், முத்து முத்தாக பூந்தி விழுந்திருக்கு. கரெக்டான பதத்தில் பிசைஞ்சோம்னா தான் இந்த மாதிரி கரெக்டாக விழுகும் பூந்தி. நல்லா வேகட்டும். ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் பூந்தி நல்லா செவந்து கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், இப்போ பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. பூந்தி நல்லா செவந்து வந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் வடிச்சிட்டு ஒரு பவுலில் போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி சத்தம் வருதுன்னு. இந்த மாதிரி சத்தம் வந்து பொரிஞ்சாதான் பூந்தி வந்து கிறிஸ்பியாக நல்லா மெச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்து செட்டு ஊற்றிக்கலாம். லைட்டாக தேய்ச்சி விடுங்க. இல்லை கரண்டியில் இப்படி தட்டி விட்டுக்கலாம். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. மெதுவாக தேய்ச்சி கொடுக்கலாம். அவ்வளோதான் பிடிக்குது. இப்போ இந்த பூந்தி நல்லா வேகட்டும். இதுவும் பாருங்கள் நல்லா அழகாக விழுந்திருக்கு. இதுவும் நல்லா கிறிஸ்பியாக பொரியட்டும். ரெண்டாவது போட்ட பூந்தியும் நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி பாக்கி இருக்க மாவையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பூந்தியெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை பொரிச்சுக்கலாம். பச்சை வேர்க்கடலை அதையும் பொரித்து இதில் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை கரிஞ்சிடாமல் பார்த்துக்காங்க. மிதமான தீயில வேக வச்சுக்கலாம். இப்போ வேர்க்கடலை வெந்துருச்சு. இதை எடுத்து நம்ம பூந்தியில் சேர்த்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை எடுத்துட்டோம். ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை வறுத்து சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுபட வேணாம், லைட்டாக செவந்தால் போதும். பொட்டுக்கடலை அப்படியே கூட போட்டுக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் பொரிஞ்சால் கிறிஸ்பியாக இருக்குன்னு நான் போடுறேன். அவ்வளோதான், போதும், எடுத்துக்கலாம்.
இப்போ கடைசியாக அதில் ஒரு ரெண்டு கட்டி அளவு பூண்டு தோலோடு இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை ஃப்ளேவருக்காக. நல்லா கிறிஸ்பியாக பொரியட்டும். பொட்டுக்கடலையும் சாரி பூண்டும் கருவேப்பிலையும் நல்லா செவந்து பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதையும் எடுத்து நம்ம அந்த பூந்தியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இன்னும் மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நான் கலக்கிறதுக்காக ஒரு பெரிய பேஷனில் போட்டிருக்கேன். நல்லா கலக்கி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான பூந்தி அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.